துருப்பிடித்த மின்விளக்கு கம்பம் விழுந்து தினக்கூலி பெண்மணி படுகாயம். சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க விவசாய தொழிலாளர் கட்சி மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் உறுதி. கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் 68 காந்திநகர் பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த மின்விளக்கு கம்பம் துருப்பிடித்து விழும் நிலையில் இருக்கிறது என்று அப்பகுதி மக்கள் கவுன்சிலரிடம் புகார் தெரிவித்தும் அதனை அகற்றாமல் இருந்தனர். இந்நிலையில் கடந்த நவம்பர் 7ஆம் தேதி மாலை சுமார் 6 மணி அளவில் அப்பகுதியில் வசிக்கும் பூர்ணிமா என்கிற தினக்கூலி பெண்ணின் தலையில் விழுந்து அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அவர் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தலையில் 11 தையல்கள் போடப்பட்டிருந்தன. இந்நிலையில் தகவலறிந்த தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, தமிழக கட்டிட தொழிலாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாவட்ட செயலாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் இரு கட்சியினரும் இணைந்து இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு தலையில் பலத்த காயத்துடன் சிகிச்சையில் இருந்து வரும் பூர்ணிமா அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு அப்பகுதியை ஆய்வு செய்தனர். அப்போது மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் 68 காந்திநகர் பகுதி மிகவும் சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதாக இதுகுறித்து சம்பந்தப்பட்ட வார்டின் சுகாதார ஆய்வாளர் சரவணனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து உடனடியாக அந்த பகுதியை சுத்தம் செய்ய உத்தரவிடுவதாக சுகாதார ஆய்வாளர் உறுதியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நியாயம் வேண்டி இன்று கோயம்புத்தூர் மாநகராட்சியின் துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்களை விவசாய தொழிலாளர்கள் கட்சியினர் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அதனை உடனடியாக பரிசீலனை செய்த துணை மேயர் வெற்றிச்செல்வன் இந்த சம்பவம் குறித்து தகுந்த விசாரணை நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த சம்பவம் குறித்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் கூறுகையில், இப்பகுதியில் வசித்து வரும் தினக்கூலி பெண்மணியான பூர்ணிமாவுக்கு நியாயம் கிடைத்திடவும் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மூலம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அந்த பெண்மணிக்கு நிதி இழப்பு வழங்கி தருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அந்த பையன் தான் என்னை பார்த்துட்டு இப்ப வரைக்குமே என்கிட்ட வர மாட்டேங்குது. எங்க அந்த கம்பம்
நீங்க என்ன அங்க துணி துவைச்சிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க சார், கம்ப சாஞ்சு இருந்துச்சு. சத்தம் கேட்டோன்னா இந்த மூலையில
எப்படி வேணாலும் ஆகலாம். இவங்க எல்லாம் போய் சொல்லி இருக்கிறாங்க, சொல்லி எத்தனையோ தடவை அதார வந்து வராம இந்த அளவுக்கு இதா அவங்கள போன் பண்ணிட்டு அந்த புள்ள வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த புள்ள தான் அவங்க வீட்டு பக்கம் சொல்லிட்டு வர்றாங்க.
எந்த கட்சிங்க? சிவராஜ் எந்த கட்சி?
நான் தான் கூட்டிட்டு வந்து இதெல்லாம் காமிச்சேங்க இந்த கரண்ட் கம்பியை.
எங்கள் ஏரியா சிவானந்தா காலனிங்க. என் பேர் பூர்ணிமாங்க. இந்த கரண்ட்டு கம்பம் 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே டேமேஜாக இருந்துச்சு. அதை நான் எங்கள் ஏரியா கவுன்சிலர்கிட்ட சொன்னேங்க. வந்து பார்க்குறேன்னாங்க. 3 மாதமாக பார்க்கலைங்க. இப்போ அடித்த மழைக்கு அதுக்கு ரொம்ப சாஞ்சு நின்றுருந்துச்சு. சாஞ்சு நின்றுட்டு இருந்தப்பவே நாங்கள் ஃபோனில் சொல்லிட்டோங்க, அது விழுந்துற போகுது பாருங்க அப்படின்னதுக்கு அவங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைங்க. குழந்தைங்க வந்துருவாங்கங்கிறதுக்காண்டி நாங்கள் அந்த இடத்துல நின்றுட்டு குழந்தைகள் உள்ள அனுப்பிட்டு உள்ளே வரும்போது அந்த கம்பம் சாஞ்சிருச்சுங்க. 6 மணி போல் அந்த கம்பம் சாஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி தான் எல்லா இதுலேயும் எந்த ஒரு இது கேர் பண்ணிக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்க்க போனால் 2 நாள் அந்த கம்பம் என் மேலே விழுந்த உடனே புது கம்பம் வச்சுருக்காங்க. நாங்கள் தின கூலிக்காரங்க தாங்க. நாங்கள் என்ன செய்யறதுங்க? இது வரைக்கும் யாருமே என்னை வந்து பார்க்கலிங்க. ஃபோன் மூலியமாக கூட எந்த ஒரு ஆதரவும் சொல்லலைங்க கவுன்சிலர்காரங்க. குப்பை கூவை மாதிரி நிறைஞ்சு கிடக்குதுங்க. அதுக்கு சொன்னாலும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ணுறது இல்லைங்க. இதே மழை வந்தால் அந்த மண் சேகதி எல்லாமே வீட்டுக்குள்ளே தான் வருங்க. தண்ணி போகிறக்கு அங்கே வழி இல்லைங்க. அதை அடைச்சி கொடுக்க சொல்லியும் சொல்லிட்டு தான் இருக்கோங்க நாங்கள் எல்லாருமே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி சார்பாகவும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாகவும் தமிழக கட்டட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு சிவானந்தா காலனி வார்டு எண் 68 வந்து பூர்ணிமான்ற ஒரு பெண்ணுக்கு தலையில மின்கம்பம், அதாவது மின்விளக்கு தலையில விழுந்து அடிபட்டிருக்கிறதா நாங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தோம். வந்தபோது இந்த பொதுமக்களோட பேசிட்டு இருக்கும்போது இந்த பகுதியில் மிக நிறைய பிரச்சனை இருக்கிறத பற்றி தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து மிக மிக சுகாதாரமற்ற ஒரு நிலையில இருந்துட்டு இருக்குது. எங்க ஒரு இந்த பகுதியில் வந்து ஒரு சில இடங்களில் கால் மூடி வைக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அசுத்தமான நிலையில் இருந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமாக இந்த பகுதி மக்கள்கிட்ட நம்ம கேட்கும்போது மாநகராட்சி ஊழியர்களும் சரி கவுன்சிலரும் சரி இந்த பக்கம் இது வரைக்கும் வரவும் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை, எங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. எங்களோட மனநிலையில எழுந்த ஒரு கேள்வி என்னன்னா, கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியும் இந்த பகுதி இப்படி அனாமத்தா விட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட ரேஸ்கோஸு இல்லை ஆர்எஸ்புரம் இந்த மாதிரியான பகுதிகளையும் இதே மாதிரி விட்டுருவாங்களா? அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில ஏன் இந்த மக்களுக்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமையை விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே புரியல. இன்னைக்கு நடந்து வரும் இந்த நல்லாட்சியில வந்து இந்த மாதிரி ஒரு அவப்பெயர் வந்து இந்த ஆட்சிக்கு இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு இந்த பகுதியை சார்ந்த அரசு அதிகாரிகளும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்று உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பகுதியை வந்து சுகாதாரமான நிலையில மாற்றி கொடுக்கணும். எத்தனையோ இதை பற்றி நம்ம பேச போனோம்னா மாநகராட்சி சார்பாக எத்தனையோ கம்ப்ளைண்ட்டை சொல்லலாம். நாங்கள் சொன்னால் அவங்க கேட்கல, அவங்க இது பண்ணல. அப்படி இந்த பகுதியை வந்து அவங்க சரியா இல்லைன்றப்ப அதை மேம்படுத்த வேண்டியது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய ஒரு முக்கியமான பணி. அதையும் அதை அவங்க தான் செஞ்சிருக்கணும். பொதுவாக மக்களை எப்பயுமே குத்தம் சொல்லிட்டு இருக்கிறதுல வந்து எந்த ஒரு பலனும் கிடையாது. மேலும் இந்த மின்கம்பம் வந்து கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக துருப்பிடிச்சிக்கிட்டே வருது. எப்போ வேணாலும் குழந்தைங்க தலையில விழுகலாம், வயசானவங்க தலையில விழுகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொதுமக்கள் வந்து பலமுறை வந்து இந்த ஏரியா கவுன்சிலர்கிட்ட வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது சம்பந்தமா இன்னைக்கு நாங்கள் அடுத்த கட்டமாக காவல்துறையில புகார் அளிக்க இருக்கிறோம். மேலும் மாநகராட்சி துணை உதவி ஆணையர் அவர்களிடமும் புகார் அளிக்க இருக்கிறோம். மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடும் கேட்க இருக்கிறோன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோங்க.